நீலகிரி மாவட்டம் உதகையில் அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார பயணத்தின் போது ஏடிசி பகுதியில் மக்கள் வெள்ளத்தில் உற்சாகமாக உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஸ்டாலின் ஆட்சியை கடுமையாக விமர்சித்து உதகைக்கு எந்த பெரிய திட்டமும் கொண்டு வரப்படவில்லை என்று கூறினார். உதகை அரசு மருத்துவக் கல்லூரி அதிமுக ஆட்சியில் உருவாக்கப்பட்டது. ஆனால் வெறும் ஸ்டிக்கர் ஒட்டிய அரசு என திமுகவை அவர் குற்றம் சாட்டினார். E-Pass நடைமுறை காரணமாக வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், கட்டுமான பொருட்களின் விலை உயர்வுக்கும் பொங்கல் தொகுப்பு விநியோகத்திலும் திமுக அரசு ஊழல் செய்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சியில் சாதனைக்காக நானூறு கோடி மதிப்பில் மருத்துவக் கல்லூரி, விலைவாசி கட்டுப்பாட்டு திட்டம், தைப்பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள தொகுப்பு, ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப்புகள், தேயிலை விவசாயிக்கு கூடுதலாக இரண்டு ரூபாய் மானியம் ஆகியவை இடம்பெற்றதாக பழனிசாமி பெரிதும் பெருமிதம் தெரிவித்தார். ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி மது பாட்டில்கள் விற்பனையாகிறது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலாக வசூல் செய்து ஒரு நாளைக்கு பதினைந்து கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கிறது. நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் முறைகேட்டில் இந்த அரசு ஈடுபட்டுள்ளது. இந்த துறையின் அமைச்சரே பத்து ரூபாய் வாங்குவதை ஒப்புக்கொண்டுள்ளார். எங்கள் ஆட்சி வந்தவுடன் டாஸ்மாக் ஊழலில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சட்ட ரீதியாக தண்டனை பெற்றுத் தருவோம். அதிமுக கட்சி அலுவலகம் டெல்லியில் உள்ள உள்துறை அமைச்சர் வீட்டில் இருப்பதாக கனிமொழி கூறியுள்ளார். கனவு கண்டாரா என தெரியவில்லை. நீங்கள் அதிமுகவை உடைக்க சதி செய்த போதும் அத்தனையும் முறியடிக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு நடக்கும் நடக்கும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியினர் நூற்றி பதினேழு இடங்களை திமுக தலைமையிடம் கேட்கின்றனர். ஆட்சியில் பங்கு வேண்டும் என்கின்றனர். இதனால் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டுள்ளது தெளிவாகி உள்ளது. திமுக கூடாரம் தற்போது காலியாகி போகிறது. எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதியாக பல்வேறு வாக்குறுதிகளை அளித்தார். E-Pass பிரச்சினைக்கு தீர்வு, பசுந்தேயிலைக்கு நியாய விலை, படுகரின மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்த்தல், ஏழை மாணவர்களுக்கு கான்கிரீட் வீடுகள், மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இலவச லேப்டாப்கள் ஆகியவை வழங்கப்படும் என அறிவித்தார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெரும் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் பொதுமக்கள் உற்சாக கோஷங்களுடன் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, நீலகிரி மாவட்ட பொறுப்பாளர் சேமா வேலுசாமி, மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத், அமைப்புச் செயலாளர் புத்திச்சந்திரன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சாந்திராமு, முன்னாள் மக்களவை உறுப்பினர் கே ஆர் அர்ஜுனன், வர்த்தக அணி மாநில செயலாளர் சஜீவன், மாவட்ட துணைச் செயலாளர் கோபாலகிருஷ்ணன், பாசறை மாவட்ட செயலாளர் அக்கீம் பாபு, நகரச் செயலாளர் சண்முகம், ஒன்றிய செயலாளர் கடநாடு குமார், அமைப்பு சாரா ஓட்டுநர் நகரச் செயலாளர் நொண்டிமேடு கார்த்திக், நகரமன்ற உறுப்பினர்கள் லயோலகுமார், சகுந்தலா ராஜேஷ், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் தாம்பட்டி சிவகுமார், அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் ராஜேஷ், வர்த்தக அணி மாவட்ட துணைச் செயலாளர் ஆனந்த் உள்ளிட்ட நிர்வாகிகள், அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக இதில் கலந்து கொண்டனர்.
போச்சு. அரிசி விலை இதெல்லாம் நான் வந்து புள்ளிவிவரமா சொல்றேன். இல்லைன்னா நாளை காலையிலேயே திமுக மீட்டிங் போட்டு ஒரு அறிக்கை வெளியிடுவார். எடப்பாடி பழனிசாமி ஊட்டிக்கு போனாரு, அங்க போய் பொய்யா பேசினாருன்னு சொல்லுவார். அத்தனையும் இந்த மளிகை கடையில் வரும்போது நான் அருமை சகோதரர் நம்முடைய வேலுமணி அவர்கள் வாங்கி கொடுத்திருக்காரு. அண்ணா திமுக ஆட்சியில விலைவாசி என்ன விலை, திமுக ஆட்சியில விலைவாசி என்ன விலை, இதனால் விலைவாசி உயர்வால் ஏழை மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில பச்சரிசி ஒரு கிலோ இன்னைக்கு நாற்பது ரூபாய்க்கு வித்துட்டு. இன்னைக்கு திமுக ஆட்சியில எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி எழுபத்தி ஏழு ரூபாய். பொன்னி புழுங்கல் அரிசி எழுபத்தி நாலு ரூபாய். திமுக ஆட்சியில நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்குது. ஒரு கிலோ துவரம் பருப்பு விலை திமுக ஆட்சியில ஐம்பத்தி ஆறு ரூபாய் உயர்ந்திருக்கு. உளுத்த பருப்பு ஒரு இதே அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி விலைவாசி உயர்கின்ற பொழுது அந்த விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்கு அந்த விலைவாசி கட்டுப்பட்ட கட்டுப்பாடு நிதி என்று நூறு கோடி ஒதுக்கி வச்சிருந்தோம். எனவே ஏழைகளுடைய கஷ்டத்தை புரிந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆகவேதான் எப்பொழுதெல்லாம் ஏழைகள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த ஏழைகள் பாதிக்கப்படாத அளவிற்கு அண்ணா திமுக ஆட்சி செய்தது. ஆகவே இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சியில எந்த உணவுப் பொருள் விலை அதிகமாகுதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ அந்த மாநிலத்துக்கு சென்று நம்முடைய கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் அந்த உணவுப் பொருள் குடும்பத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. திமுக ஆட்சியில் வந்து இருபத்தி ஒரு பொருள் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. எல்லாம் பயன்ப உணவு பயன்படுத்த முடியாத பொருள் வெள்ளம் கொடுத்தாங்க, மறக்கவே முடியாது. ஒழுகிற வெள்ளத்தை கொடுத்தாங்க, கொடுத்தாங்களா இல்லையா? அது ஏதாவது அந்த வெள்ளத்தை வச்சு ஏதாவது பொங்கல் வைக்க முடியுமா? இந்த ஏழை மக்களுக்கு கொடுப்பதில் கூட முறையா கொடுக்கல. அந்த ஏழை மக்களுக்கு கொடுக்கின்ற அந்த வெள்ளத்தில் கூட ஊழல் செய்த ஒரே அரசாங்கம் திமுக. இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துல ரெண்டு டன் வெள்ளம் அதுக்கு பயன்படுத்த முடியாது என்று நிராகரித்தார் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். அப்படி பல இடத்துல இன்றைக்கு இந்த பொங்கல் தொகுப்பு.